Hello guys, 1949ஆம் ஆண்டுல ரெண்டாம் உலக போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜெர்மனி நான்காக பிரிக்கப்பட்டு மேற்கு ஜெர்மனி அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் பிரிட்டிஷின் கட்டுப்பாட்டிலும், கிழக்கு ஜெர்மனி அப்போதைய ரஷ்யா அதாவது சோவியத் யூனியனின் கட்டுப்பாட்டிலும் வந்தது. ஜெர்மனி இப்படி பிரிக்கப்பட்டாலும் இந்த நான்கு நாடுகளுக்கு இடையில சூழ்நிலை சரியில்லாததுனால 13 ஆகஸ்ட் 1961 ஒரு மிகப்பெரிய சுவர் பெர்லின் நகரத்துல எழுப்பப்பட்டது. அந்த சுவரின் பேர் தான் த பெர்லின் வால். இந்த பெர்லின் சுவர் ஏன் கட்டப்பட்டது, பின்பு ஏன் இடிக்கப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியணும்னா நம்ம சேனல்ல வந்த இந்த வீடியோவை பாருங்க, உங்களுக்கு புரியும். சரி, கிட்டத்தட்ட 28 ஆண்டுகள் கழிச்சு, அதாவது 9 நவம்பர் 1989 பெர்லின் சுவர் இடிக்கப்பட்டு மேற்கு ஜெர்மனியில இருந்து வந்த போராட்டக்காரர்கள் கிழக்கு ஜெர்மனியில இருக்கக்கூடிய சோவியத் யூனியனின் எல்லா ஆபீஸ்களையும் அடிச்சு நொறுக்க ஆரம்பிச்சாங்க. அப்போதைய காலகட்டத்தில் இருந்த சோவியத் யூனியனின் உளவு அமைப்பான கேஜிபியின் ஆபீஸையும் போராட்டக்காரர்கள் தாக்கினாங்க. அந்த அலுவலகத்துக்கு உள்ள நிறைய சோவியத் அதிகாரிகள் இருந்தாங்க. அப்படி உள்ள வந்த அந்த மக்கள் ஜெர்மனி மற்றும் மற்ற நாடுகளுக்கு எதிராக ரொம்ப நாட்களாக கேஜிபி சேகரிச்சு வச்சிருந்த சீக்ரெட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கீழே போட்டு எரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கும்பல் கிட்ட நம்ம மாட்டினோம்னா கண்டிப்பா நம்மளை கொன்னுருவாங்கன்னு கேஜிபி அதிகாரிகள் தங்களுடைய சொந்த நாடான சோவியத் யூனியனுக்கு கால் பண்ணி ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு கேட்டாங்க. ஆனா சோவியத் யூனியன் நிலைமை எங்க கையை மீறி போயிருச்சு, எப்படியாவது அங்கிருந்து தப்பிச்சிருங்கன்னு சொல்லிட்டாங்க. வாழ்வா இல்ல சாவாங்கிற பயத்துல இருந்த கேஜிபி ஆபீசர்ஸ் அனைவரும் ஆச்சரியப்படும்படி ஒண்ணு நடந்தது. அந்த கேஜிபி பில்டிங்குள்ள இன்னொரு ஆபீசர் மட்டும், இன்னைக்கு ராத்திரி நம்ம உயிர் தப்பிக்கிறது நம்மளுடைய கையில தான் இருக்கு, நம்மளுடைய நாடு நம்மளை காப்பாத்த வரலைன்னா என்ன, நம்மளுடைய உயிரை நம்ம தான் காப்பாத்திக்கணும்னு தன்னிடம் இருந்த கைத்துப்பாக்கிய கையில எடுத்துக்கிட்டு தன்னுடைய சக கேஜிபி அதிகாரிகள் எல்லோரையும் வழி நடத்த ஆரம்பிச்சாரு. அப்போ அங்க கோபத்தோடு உள்ள வந்த கும்பல் எல்லாருமே இவருடைய இந்த கைத்துப்பாக்கியை பார்த்து பயந்து போய் ஓடினாங்க. இது என்ன ஏதாவது ஆக்ஷன் பட கதையான்னு நீங்க கேட்கலாம். ஆனா இது உண்மையிலேயே நடந்த ஒரு சம்பவம். மற்றும் அந்த கேஜிபி ஆபீசர் வேற யாரும் கிடையாது, அவர் தான் Vladimir Putin.
Vladimir Putin is
Vladimir Putin.
Vladimir Putin. It's been said that Russia is not a failing democracy, but rather a successful autocracy.
God's sake, this man cannot remain in power.
புட்டினோட ரொம்ப பிரபலமான ஒரு டயலாக் இருக்கு. அது ஒரு தவிர்க்க முடியாத சண்டை வரப்போகுதுன்னா அந்த சண்டையில முதல் அடி நம்மளுடையதாக தான் இருக்கணுங்கிறது அவருடைய டயலாக். இப்படி ஒரு சாதாரண அதிகாரியில இருந்து உலகத்தின் the most powerful and fearful மேனாக புட்டின் எப்படி மாறினாரு? இன்னைக்கு வீடியோல இதை பத்தி விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோ புட்டினின் வாழ்க்கை வரலாறை பத்தி பேச போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.
புது வியூவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். 7 அக்டோபர் 1952 ரஷ்யாவில் உள்ள இப்போது சென்ட் பீட்டர்ஸ்பர்க்னு அழைக்கப்படும் அப்போதைய லெனின்கிராடுங்கிற இடத்துல வல்டமேர் ஸ்பிரிடோனோவிக் புட்டின் மற்றும் மரியா இவனோவா புட்டினுக்கு மூன்றாவது குழந்தையாக வல்டமீர் புட்டின் பிறந்தாரு. இவர் பிறக்கும் பொழுது இவருடைய 2 சகோதரர்களும் இறந்து போயிருந்தாங்க. மேலும் புட்டினுடைய தாத்தா ஸ்பிரிடோன் இவனோவிக் புட்டின் சோவியத் யூனியனின் அப்போதைய அதிபரான ஜோசப் ஸ்டாலினிடம் சமையல்காரராகவும் சோவியத் யூனியனின் ராணுவ வீரராகவும் இருந்தாரு. புட்டின் சின்ன வயசுல ரொம்ப ஒல்லியா இருந்தாரு. அப்போ அவர் தங்கியிருந்த இடத்துல இருந்த பசங்க எல்லாருமே புட்டினை உருவக்கேலி செஞ்சு காரணமே இல்லாம அடிச்சு துன்புறுத்தினாங்க. இப்படி தினமும் இவரை அடிச்சு துன்புறுத்திக்கிட்டு இருந்த இவங்களை எப்படியாவது திரும்பி அடிக்கணும்னு நினைச்ச புட்டின் ஜூடோங்கிற தற்காப்பு கலையை கத்துக்க ஆரம்பிச்சாரு. அதற்கு பிறகு அதுல ரொம்பவே ஆர்வம் கொண்ட புட்டின் அந்த கலையில உலக அளவுல நிறைய வெற்றிகளையும் பெற்றாரு. அந்த சமயத்துல தான் 1968ஆம் ஆண்டு த ஷீல்ட் அண்ட் the ஸ்வாடுங்கிற ரஷ்ய திரைப்படம் புட்டினை ரொம்ப கவர்ந்தது. அந்த படத்துல வர உளவாளி கதாபாத்திரம் புட்டினுக்கு ரொம்ப பிடிச்சு போனதுனால தானும் ஒரு உளவாளி ஆகணுங்கிற ஆசை அவருக்குள்ள வந்தது. இவருடைய இந்த ஆசையை நினைவாக்குவதற்காக புட்டின் இன்றைய செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரத்தில் இருக்கிற உலகின் மிகப்பெரிய உளவு அமைப்புகளில் ஒன்றான சோவியத் யூனியனின் கேஜிபியின் தலைமையகத்திற்கு சென்று அவரும் கேஜிபில உளவாளியாக சேர என்ன வழின்னு விசாரிச்சாரு. அங்கிருந்த ஒரு கேஜிபி அதிகாரி கேஜிபில சேரணும்னா நீ கட்டாயமா ராணுவத்தில் பணியாற்றி இருக்கணும், அப்படி இல்லைன்னா லா படிச்சு முடிச்சிருக்கணும்னு சொன்னாரு. ரெண்டாவது, கேஜிபில நாங்க யாரையும் தேர்ந்தெடுப்பதில்ல, கேஜிபி உளவு அமைப்பில் சேர தகுதியானவர்களை கேஜிபியே தேடி வரோம், அதனால உன்னுடைய தகுதியை நீ வளர்த்துக்கோன்னு அந்த அதிகாரி சொன்னாரு. அதற்கு பிறகு 1970ஆம் ஆண்டுல லெனின்கிராட் பல்கலைக்கழகத்துல லா படிப்பை படிச்சு முடிச்சாரு. அப்படி இவர் படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே தன்னை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பலப்படுத்த ஆரம்பிச்சாரு. இதை தவிர இவருடைய சட்டப்படிப்பிலும் இவர் சிறந்த மாணவனாக விளங்கினாரு. இந்த அடிப்படையில கேஜிபியும் இவரை தேர்ந்தெடுத்து 1975ஆம் ஆண்டு சோவியத் யூனியனுடைய மிகப்பெரிய உளவு அமைப்பான கேஜிபில சேர்ந்தாரு. இப்ப வரைக்கும் கேஜிபி அப்படின்னாலே எல்லா நாடுகளும் ஒரு நிமிடம் நடுங்கி போவாங்க. இந்தியாவின் ரா அமைப்பு போல அன்றிலிருந்து இன்று வரை கேஜிபியும் ஒரு சக்தி வாய்ந்த உளவு அமைப்பாக இருந்து வருது. சோவியத் யூனியனுக்கு எதிராக யாரெல்லாம் செயல்படுறாங்கிறத கண்காணிச்சு அவங்கள எப்படி தடம் தெரியாம அழிக்கிறது என்பதை கேஜிபில புட்டின் நல்லாவே கத்துக்கிட்டாரு. அந்த அனுபவம் தான் இப்ப வரைக்கும் ரஷ்யாவுடைய அசைக்க முடியாத அதிபராகவும் உலகத்துடைய மிக சக்தி வாய்ந்த மனிதராகவும் புட்டினை வச்சிருக்கு. புட்டினுடைய உளவு பார்க்கும் நேர்த்தியும் பேச்சு திறமையும் ரொம்பவே சிறப்பா இருந்ததால அடுத்தடுத்து வாய்ப்புகள் அவரை தேடி வந்தது. 1984ஆம் ஆண்டு இப்போதைய ரஷ்யா தலைநகரான மாஸ்கோவ்ல வெளிநாட்டவர்களை உளவு பார்க்கிற மிகப்பெரிய பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்பட்டது. இதன் பிறகு 1991ல சோவியத் யூனியன் 15 நாடுகளாக உடைந்து ரஷ்யாவாக மாறிய போது புட்டினுக்கு உளவு பணியில இருந்து அரசியல நுழையணுங்கிற ஆர்வம் ஏற்பட்டது.
ஏன்னா வெறும் உளவாளியாக மட்டும் இருந்தா ரஷ்யாவின் இந்த மோசமான நிலைமையை மாற்ற முடியாது. அதிகாரம் நம் கைக்கு வந்தால்தான் ரஷ்யாவை இந்த பிரச்சனையிலிருந்து விடுவிச்சு ரஷ்யாவின் தலைவிதியை மாற்ற முடியும்னு நினைச்சாரு. அப்போதான் லா படிக்கும் போது தன்னுடைய லா காலேஜ் ப்ரொஃபஸரான அனடோலி என்பவருடைய நட்பால 1991ஆம் ஆண்டு இவருக்கு வெளியுறவு அமைச்சகத்தின் தலைவர் பதவி கொடுக்கப்பட்டது. புட்டினுக்கு இந்த பதவி ஒன்றும் சாதாரணமா கொடுக்கப்படல. ஜெர்மனில புட்டின் KGB அதிகாரியாக பணியாற்றிய அனுபவம், அவர் கற்றிருந்த ஜெர்மனி மொழி மற்றும் சர்வதேச தொடர்புகளை கையாளும் திறன் ஆகியவை காரணமாக தான் இவர் இந்த பதவிக்கு தகுதியானவராக இருப்பாருன்னு இந்த பதவி கொடுக்கப்பட்டது. அந்த சமயத்துல ரஷ்யாவின் அதிபராக எல்சின் இருந்தாரு. ஆனா அவரு தன்னுடைய நாட்டை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம தன்னுடைய ஆட்சி கவிழக்கூடாதுங்கிறதுல மட்டுமே குறியாக இருந்தாரு. இதனால ரஷ்யா மக்கள் பொருளாதார ரீதியா பாதிக்கப்பட்டு நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சாங்க. அந்த சமயத்துல வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் தலைவராக இருந்த புட்டின் மிகவும் நம்பிக்கைக்குரியவராகவும் விசுவாசியாகவும் திறமை மிக்கவராகவும் பரவலா பேசப்பட்டாரு. இதை கேள்விப்பட்ட எல்சின் அவரை மாஸ்கோவுக்கு வரவழைத்து அதிபர் அலுவலகத்தில் வேலையில அமர்த்தினாரு. அப்படி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது புட்டினின் நேர்மையையும் திறமையையும் பார்த்து எல்சின் புட்டினின் மிக நெருக்கமான நண்பனாக மாற ஆரம்பிச்சாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நல்ல நட்பும் ஏற்பட்டது. இதன் பிறகு புட்டின் கொடுத்த பல புத்திசாலித்தனமான யோசனைகள் எல்சினுக்கு மிகவும் பிடிச்சு போனதுனால புட்டின் அடுத்தடுத்து பல உயர் பதவிகளில் அமர்த்தப்பட்டு எல்சினின் ஒரே நம்பிக்கைக்குரிய மனிதராக மாற ஆரம்பிச்சாரு. அதனால 1999ஆம் ஆண்டு ரஷ்யாவின் துணை பிரதமராக ஆகி புட்டின் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சாரு. இவரு மக்கள் மத்தியில நல்ல மதிப்பை பெறுவதற்கு இவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதுதான் செக்ஜென் அட்டாக். அதாவது ரஷ்யாவின் செக்கனியா பகுதியை சேர்ந்த மக்கள் தங்களுக்கு தனி நாடு வேணும்னு 300 ரஷ்ய படை வீரர்களை கொன்றாங்க. இந்த செயல் புட்டினை மிகப்பெரிய கோபத்தில் ஆழ்த்தியது. இதனால புட்டின் ராணுவத்தை அனுப்பி செக்ஜென் வீரர்களை தோற்கடிச்சாரு. இந்த ஒரு வெற்றி மக்கள் மத்தியில புட்டினுக்கு ஒரு வலிமையான தலைவருங்கிற பேரை தேடி தந்தது. அந்த சமயத்துல ரஷ்ய அதிபர் எல்சினுடைய செல்வாக்கு மக்கள் மத்தியில குறைய ஆரம்பிச்சது. அவரு மதுவுக்கு அடிமையாகி ஆடம்பர வாழ்க்கைய வாழ்வதில் கவனம் செலுத்தி மக்களை கவனிக்காததால மக்கள் அவரை வெறுக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி எல்சினின் ஆட்சிக்கு எதிராக மிகப்பெரிய எதிர்ப்பு குரல்கள் எழத் தொடங்கியதால வேற வழியே இல்லாம 31 டிசம்பர் 1991ஆம் ஆண்டு அவரு தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சாரு. அதோடு தனது ஒரே நம்பிக்கைக்குரியவரான புட்டினை தற்காலிக ஆளுநராக நியமிச்சாரு. புட்டின் ரஷ்யாவின் அதிபரான காலகட்டம் ரொம்பவே இக்கட்டான காலகட்டம்னு தான் சொல்லணும். ஏன்னா அப்போ புட்டினுக்கு ரஷ்யாவுல தீர்க்க வேண்டிய பிரச்சனை நிறைய இருந்தது. அது எல்லாத்தையும் புட்டின் ஒவ்வொன்றா சரி செய்யவும் ஆரம்பிச்சாரு. அது மட்டும் இல்லாம அடிக்கடி பல பத்திரிகையாளர்கள் சந்திப்பையும் நடத்தினாரு. அதுல உலகம் முழுக்க இருந்து 1500க்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் வந்து கலந்துக்குவாங்க. அப்படி மிகவும் பிரம்மாண்டமா நடக்கக்கூடிய அந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்புல பத்திரிகையாளர்கள் புட்டினுக்கு எதிராக கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு தன்னுடைய அசாத்தியமான பேச்சு திறமையால திரும்பி இன்னொரு கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு பதில் கொடுப்பாரு. இதுக்கு உதாரணமா சொல்லணும்னா கடந்த 2020ஆம் ஆண்டு ரஷ்யா தலைநகர் மாஸ்கோவில் நடைபெற்ற ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல தொடர்ந்து 5 மணி நேரம் பத்திரிகையாளர்கள் சந்திப்புக்கு சலிப்பு இல்லாமல் பதில் சொன்னாரு.
புட்டின் ரஷ்யாவின் பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க ஆரம்பிச்சதுனால புட்டின் மீது மக்களுக்கு நல்ல நம்பிக்கை வர ஆரம்பிச்சது. ரஷ்யாவின் பெரிய நிறுவனங்கள் மீது அரசாங்கமே முதலீடு செய்ய ஆரம்பிச்சாங்க. எண்ணெய் மற்றும் கேஸ் விலையை அதிகப்படுத்தி ரஷ்யாவுடைய 36% இருந்த பணவீக்கத்தை 6% குறைச்சாரு. ரஷ்யாவுடைய தனிநபர் வருமானத்தை 2 மடங்கு உயர்த்தி உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிச்சு பல செய்ய முடியாத சாதனைகளை புட்டின் செஞ்சாரு. இவர் அதிபரான 4 ஆண்டுகளையே எல்சினை விட திறமையா செயல்பட்டதால 2004ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் போட்டியிட்டு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாரு. தொடர்ந்து 8 ஆண்டுகள் ரஷ்ய அதிபராக இருந்து வந்த புட்டினுக்கு மூன்றாவது முறையாக அதிபராவதில் சிக்கல் ஏற்பட்டது. ஏன்னா அந்த நாட்டு விதிமுறைகளின்படி ஒரு நபர் தொடர்ந்து 2 முறை தான் அதிபராக பதவி வசிக்க முடியும். இதை சமாளிக்க முடிவு செய்த புட்டின் தனது நெருங்கிய நண்பரான மெட்வெடேவுக்கு அதிபர் பதவியை வழங்கிவிட்டு ரஷ்யாவின் பிரதமராக பொறுப்பேற்றுக் கொண்டார். புட்டின் பிரதமராக இருந்தபோது ரஷ்ய அரசியல் அமைப்பு சட்டத்துல பல மாற்றங்களை கொண்டு வந்து 4 ஆண்டுகளாக இருந்த அதிபரின் பதவிக்காலம் 6 ஆண்டுகளாக நீடிக்கப்பட்டது. அப்போதான் இந்தியாவும் பாகிஸ்தானும் காஷ்மீருக்காக எப்படி மோதிக்கிறாங்களோ அதே மாதிரி ரஷ்யாவும் யுக்ரைனும் கிரீமியா பகுதிக்காக மோதிக்கிட்டு வராங்க. அதே போல அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில நடக்கும் பனிப்போர்ல புட்டின் தன்னுடைய புத்திசாலித்தனத்தால பல முறை அமெரிக்காவின் முயற்சிகளை முறியடிச்சிருக்காரு. அமெரிக்கா தொடர்ந்து புட்டினை ஒரு அடுத்த ஹிட்லர், மிகப்பெரிய கொடுமைக்காரர்னு சொல்லிக்கிட்டு வந்தாலும் அப்படியெல்லாம் இல்ல, நான் ஒரு சாதாரணமான நாட்டை நேசிக்கும் ஒரு குடிமகன் தான்னு காட்ட குதிரை சவாரி செய்வது, ரேஸ் கார் ஓட்டுவது, வேட்டையாடுவது, விமானம் ஓட்டுவது, நிறைய பொதுமக்களை சந்திச்சு அவர்களுடன் நெருக்கமாக பழகுவதுன்னு உலக அளவில் தனக்கு எதிராக வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளை சமாளிக்க இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட்டு தன்னை ஒரு சாதாரண மனிதராக புட்டின் காட்டிக்கிட்டு வராரு. அதே மாதிரி புட்டினுக்கு எதிராக யாராவது செயல்படுறாங்கன்னா அவங்க இருக்கிற இடம் தெரியாம காணாம போயிடுவாங்க. 2014ஆம் ஆண்டு ட்ரம்ப் அமெரிக்காவுடைய பிரசிடென்டாக வரணும், அதற்கான வேலைகளில் ஈடுபடுங்கன்னு ரஷ்யாவுடைய உளவுத்துறைக்கு உத்தரவு போட்டதே புட்டின் தானு அமெரிக்கா உளவு அமைப்பான CIA கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக அமெரிக்காவுடைய பிரதமராக யார் வரணும் என்பதை கூட நான் தான் முடிவு பண்ணுவேங்கிற அளவுக்கு உலகத்துடைய மிக சக்தி வாய்ந்த நபராக புட்டின் இருக்காரு. அதற்கு பிறகு ட்ரம்ப் அமெரிக்கா பிரசிடென்டாக ஆனதற்கு பிறகு பின்லாந்துல ட்ரம்ப் மற்றும் புட்டின் ஆகிய இருவரும் நேரில் சந்திச்சாங்க. அப்போ ட்ரம்ப் புட்டினுக்கு முன்பு ரொம்பவே அடக்க ஒடுக்கமா அமைதியா அமர்ந்து இருப்பதை பார்த்து மற்ற நாடுகள் எல்லாமே ஆச்சரியப்பட்டாங்க. இது அமெரிக்காவுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு தலைக்குனிவாக பார்க்கப்பட்டது. அதே போல 2020ஆம் ஆண்டு ரஷ்யாவுடைய அரசியல் சட்டங்களில் பல மாற்றங்களை புட்டின் கொண்டு வந்தாரு. அதன்படி அடுத்து பல வருடங்களுக்கு புட்டின் மட்டும்தான் அதிபராக இருந்துகிட்டு வராரு. அது மட்டும் இல்லாம இப்போ வரைக்கும் புட்டினுடைய சொத்து மதிப்பு எவ்வளவுன்னு யாருக்குமே தெரியாது. அவருடைய உண்மையான சொத்து மதிப்பு வெளியே வந்தா உலகத்துடைய நம்பர் 1 பணக்காரராக இவர் தான் இருப்பாருன்னு சொல்லப்படுது. என்னதான் இவர் மேல பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டாலும் ஒரு காலத்துல பின்தங்கிய நிலையில இருந்த ரஷ்யாவை இப்போ சக்தி வாய்ந்த நாடாக மாற்றியதுல புட்டினுடைய பங்கு ரொம்பவே அதிகம். தொடர்ந்து 24 வருடங்களுக்கும் மேல் ரஷ்யாவை ஆட்சி செஞ்சுக்கிட்டு வர புட்டினுக்கு 2 பக்கங்கள் இருக்கு. புட்டின் ஒரு சர்வாதிகாரியும் கிடையாது, கம்யூனிஸ்டும் கிடையாது.
கீழ்மட்டத்தில் இருந்த ரஷ்யாவை சக்தி வாய்ந்த நாடாக மாற்றியது ஒரு பக்கம், அதுக்கு எதிராக இருந்தவர்களை தடம் தெரியாமல் அழித்தது இன்னொரு பக்கம். இப்படி நல்லவராகவும் கெட்டவராகவும் ரெண்டு முகங்களை கொண்ட புட்டின் இன்று பிரசிடென்ட் ஆஃப் ரஷ்யாவாகவும் உலகின் வேர்ல்ட்ஸ் மோஸ்ட் பவர்ஃபுல் மேனாகவும் இருந்து வராரு. மேலும் இந்தியாவின் நெருங்கிய நண்பனாகவும் இருந்து வராரு. இந்தியா ரஷ்யா உறவை பத்தி உங்களுக்கு தெரியணும்னா நம்ம சேனல்ல வந்து இந்த வீடியோவை பாருங்க, உங்களுக்கு புரியும். ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். ஒரு சாதாரண அதிகாரியிலிருந்து ஒரு நாட்டின் மிகப்பெரிய தலைவரான புட்டினின் இந்த கதையை பத்தி உங்க கருத்து என்ன கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் 10 பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.